ஹாய் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மீன் குழம்பு செய்ய போகிறோம். மீன் குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னா, மிளகு கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம், பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, புளி கரைச்சல், மிளகாய் பொடி, உப்பு, அப்புறம் ஏரியில் பிடிச்ச மீன், ஆயில். பூண்டு இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு பேப்பரில் போட்டு இடித்தா செதறாமல் இருக்கும். அதனால தான் ஈஸியாகவும் எடுத்துக்கலாம். அதனால் இந்த மாதிரி ஒரு மைக்கா பேப்பரில் போட்டு வீட்டில் மட்டு இருந்துச்சுன்னா மட்டு வச்சு இடிச்சுங்க. நல்லா இடிச்சாச்சு. அடுத்ததாக வெங்காயம் வெட்டிக்கலாம். மீன் குழம்பு தக்காளி அவசியம். வெங்காயத்தை விட தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் பொடிசு பொடிசாக அரிஞ்சிக்கிட்டால் கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் பொடிசாக எடுத்துக்கிறேன், பொடிசாக அரிஞ்சிக்கிறேன்.
டேய் செந்திலு, என் அண்ணி மரகதத்தோட நகைய வச்சுதான் நான் அடுத்த அதிரடி ஆட்டத்தையே ஆட போறேன். பாத்துக்கிட்டே இரு.
மீன் குழம்பு எப்போதுமே விறகு அடுப்பில் செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ விறகு விறகு அடுப்பில் செய்கிறோம். அதே மாதிரி மீன் குழம்புன்னு அளவு சொல்லியிருக்க மாட்டேன், ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் அது வந்து மாறும். அந்தந்த ஏரியாவுக்கு என்ன மாடல் வைக்கிறாங்களோ அதுதான் அந்த மீன் குழம்போட, அதுதான் அந்த ஊருக்கே ஒரு ஐடென்டிஃபிகேஷனு. அதனால் நான் அளவு சொல்லலை, எந்தெந்த பொருள் எவ்வளோ போடணும் அப்படின்னு. ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எப்படி விரும்புகிறாங்களோ அதை போட்டுப்பாங்க. அடுப்பு பற்ற வைக்கிறோம்.
அடுப்பு பற்ற வைக்கிறோம்.
அந்த தேவா உன்கிட்ட கட்டிக்க வந்து பிரச்சனை பண்ணானா? சேகர் மாமா தான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
நல்லா சின்ன சின்ன சுள்ளி வச்சா அது பற்றிக்கும். அடுப்பு நல்லா பற்றிச்சு.
சும்மா ஒப்பங்க வேணான்னு சொன்னா போதுமா? இவ ஏன் கணக்க பாத்துக்கிறேன்னு தலையாட்டினான்னு இப்பதானே எனக்கு புரியுது. கணவர் மார்க்க சும்மா பேருக்கு கொண்டு வந்து உங்க கண்ணுல காட்டிட்டு இவனு மொத்தமா சுருட்டி வாயில போட்டு ஏப்ப விடலான்னு பாத்துருக்கா.
கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் விட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அவ கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டா இருக்கும். அதை ஏதாவது தின்னு முன்னு துட்டு வரலாம் தெரியணும்னு நினைச்ச நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது.
மிளகு வெந்தயத்தை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாம்.
நல்லா செந்நிறமாக பொரியணும், நல்லா பொரிஞ்சு வரணும். நெக்ஸ்ட்டு இடித்த பூண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு போட்ட பிறகு நல்லா வாசமாக இருக்குது. வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை வாசம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா செந்நிறமாக பொரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாம் பொடிசாக கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக கரைஞ்சிரும். அது மேலே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு முன்னாடியே ஆட் பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே இந்த தக்காளி எல்லாமே கரைஞ்சிரும், வதங்கிடும் சீக்கிரமாக. உப்பு போட்டது நல்லா வதங்கி வந்திருக்கு. நல்லா வதங்கி வந்துருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகா பொடி தேவையான அளவு. இந்த மிளகா பொடியோடு நல்லா மிக்ஸ் ஆகணும்.
இந்த மிளகா பொடி வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு, வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் புளி கரைசலை ஊற்றுவோம். என்ன இது நல்லா கொதிக்கிட்டோம். இந்த டைமில் வந்து உப்பையும் மிளகா பொடியும் சரியாக சரி பார்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். குழம்பு கொதி வந்துருச்சு. நான்வெஜ் செஞ்சாலுமே உப்பு மிளகாத்தூளும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். குழம்பு கொதி வந்துருச்சு. இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம்.
கண்மண் ஐயோ
வெள்ளை இங்கே வாயேன், இங்கே வா, இங்கே வா. இதான் எங்கள் வீட்டு மா இதுதான் எங்கள் வீட்டு வெள்ளை. இந்த ஒரு மாடு, இந்த ஒரு மாடு இருக்குது. ரெண்டுமே தோஸ்துங்க. இதுவும் என்னோடய தோஸ்து தான். அழகா இருக்கான் வெள்ளை. வெள்ளைன்னு கூப்பிட்டோன்னே வருதா? இது அழகான தொல்லை. குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இந்த டைமில் மீனை போட்டு
கிளம்பியிருக்கேன்.
குழம்பு நல்லா கொதிச்சு இப்போது மீனை போட்டுடலாம். ஜிலேபி ஏரியில் பிடிச்சிட்டு வந்தது.
அந்த இட்லி எடுத்துரு பாரு, வந்து பொறுத்து இல்லை கரெக்டா கொடுக்குறியா?
ஆ சரிம்மா. ஆ இப்போ நல்லா இந்த இந்த குழம்புல இந்த மீனை அப்படியே முக்கிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு விட்டா கொதிச்சு வரும். கொதித்து வந்தோடனே மீன் குழம்பு தயாராகிடும். மூடி போட்டு விட்டுடலாம்.